ஆன்மீக நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாத பௌர்ணமி நாளில் திருவாதிரை நட்சத்திரத்தில் தோன்றக்கூடிய நாளில் தான் ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு உலகம் எங்குமே இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவில்களில் பெரும்பாலுமே கொண்டாடப்படும் ஒரு அற்புதமான ஒரு திருவிழா தாங்க இந்த திருவிழா. ஆருத்ரா தரிசனம் 2026 விரதம் இருப்பது எப்படி, இந்த மார்கழி மாத பௌர்ணமி நாளில் நம்ம எப்படி விரதம் இருந்தால் முழு அருளுமே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற எல்லா தகவலையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆருத்ரா தரிசனம் அப்படின்னா என்ன, நம்ம எப்படி விரதத்தை சரியான முறையில் இருக்க வேணும், இதை குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆருத்ரா தரிசனம் திருவாதிரை விரதமும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். மார்கழி மாதத்தில் நடக்கக்கூடிய பல உற்சவங்களில் ரொம்பவும் விசேஷமானது இந்த ஆருத்ரா தரிசனம். சிவபெருமானுக்கு ஓராண்டில் 6 முறை மட்டுமே சிறப்பு வழிபாடுகள் மற்றும் அபிஷேகங்களானது நடத்தப்படுவாங்க. அதில் முதன்மையானதாகவும் ரொம்ப முக்கியமானதாகவும் இந்த மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரம் அன்று நடைபெறக்கூடிய ஆருத்ரா தரிசன திருவிழா ஆகுங்க. இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டாலே நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சிவன் கோவில்களில் உற்சவம் சிறப்பாக நடக்குங்க. ஒவ்வொரு ஆண்டுமே மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திர நாளில் பௌர்ணமி இன்னைக்கு ஆருத்ர தரிசனமானது நடைபெறும். மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கும் இந்த நாளில் தான் ஒவ்வொரு ஆண்டுமே மார்கழி பௌர்ணமி திதியானது தோன்றும். பல பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் உற்சவமே நடக்கும் ஒரு அற்புதமான காட்சியாக இருக்கும். மேலுமே இந்த நாளில் நம்ம எப்படி விரதம் இருக்க வேணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதிகாலையில் எழுந்து குளித்து கோலம் போட்டு விளக்கேற்றியதுக்கப்புறம் வீட்டிலேயே நெய்வேத்தியமாக பால் அல்லது பழம் வைத்து திருவாதிரை விரதத்தை நீங்கள் துவங்க ஆரம்பிக்கலாம். திருவாதிரைக்கு திருவாதிரை களி மற்றும் 7 காய்கறிகள் சேர்த்து திருவாதிரை கூட்டு செய்து ஈசனுக்கு படைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் சிவன் கோவிலுக்கு சென்று ஆருத்ர தரிசனத்தை கண்டதுக்கப்புறம் திருவாதிரை களி மற்றும் திருவாதிரை கூட்டை பிரசாதமாக சாப்பிட்டு நீங்கள் விரதத்தை நிறைவேற்றலாம். நாள் முழுவதுமே விரதம் இருக்கிறவங்க காலை மாலை 6 மணிக்கு விளக்கு ஏற்றி நீங்கள் விரதத்தை நிறைவேற்றி கொள்ளலாம். திருவாதிரை களியை நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை எந்த டேட்டில் செய்யணும்? ஆருத்ரா தரிசனம் 2026 ஆருத்ரா தரிசனம் சனிக்கிழமை ஜனவரி 3ஆம் தேதி அன்று நடைபெற இருக்கு. திருவாதிரை நட்சத்திரம் ஜனவரி 2 இரவு 8:17 மணிக்கு தொடங்கி ஜனவரி 3 மாலை 6:47 மணிக்கு முடிகிறதுங்க. விரதம் இருப்பவங்க சனிக்கிழமை மாலை சூரிய அஸ்தமனம் வரைக்குமே நீங்கள் விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. மேலுமே இந்த நாளில் நீங்கள் விரதம் இருப்பதுனால உங்களுக்கு சிவபெருமான் மட்டும் அருள் இல்லாமல் அனைத்து தெய்வங்களோட அருளுமே உங்களுக்கு கிடைக்கும். ஆருத்ர தரிசனத்தின் சிறப்புகளில் திருவாதிரை களியுமே இடம்பெற்று இருக்கிறது ஒரு சிறப்புன்னே சொல்லலாம். திருவாதிரைக்கு ஒரு வாய்க்களி, திருமுடியாவது திருவாதிரையை களி தின்றுவிடு ஆகியவை எல்லாமே இதன் ஒரு முக்கியத்துவத்தை குறிக்கும். ஆருத்ரா தரிசனத்தன்னைக்கு திருவாதிரை களி செய்து பூஜை அறையில் வைத்து நீங்கள் விளக்கேற்றி நெய்வேத்தியம் வைத்து முதல்ல குழந்தைகளுக்கு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. மார்கழி மாதம் அப்படின்னாவே இந்த மாதம் ரொம்ப சிறப்பான மாதம். அதுவுமே நிறைய உற்சவங்கள் நடக்கும் ஒரு அற்புதமான மாதங்க. 2026 ஜனவரி 2 சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆருத்ர தரிசன விழாவானது தேரோட்டத்தோட கோலாகலமாக தொடங்கும். முதல் நிகழ்வான ஆனந்த தாண்டவ தரிசனம் ஜனவரி 3 நடக்கிறது. மார்கழி திருவாதிரை நட்சத்திரத்தில் நடைபெறக்கூடிய இந்த விழாவில் சிவன் பார்வதி திருக்கல்யாணம் நினைவு கூறப்படுகிறது. மேலுமே சேலம் சுகவனேஸ்வரர் கோவிலில் இன்று இரவு விடிய விடிய அபிஷேகமானது நடைபெறுங்க. அந்த அபிஷேகத்தில் கலந்து கொண்டாலே நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உலக புகழ்பெற்ற சிதம்பரம் நடராஜர் திருக்கோயிலில் மார்கழி மாதத்தோட சிகர நிகழ்ச்சியான ஆருத்ரா தரிசனம் வரக்கூடிய ஜனவரி 3ஆம் தேதி 3/1/2026 நடைபெற இருக்கு. இதனையொட்டி பக்தர்களோட வசதிக்காக போக்குவரத்தில் முக்கிய மாற்றங்களையுமே ஏற்பாடுமே செஞ்சுருக்காங்க. மேலுமே மார்கழி மாதம் அப்படிங்கிறது இறை வழிபாட்டிற்கு ஒரு உகந்த மாதம். வைணவர்களுக்கு வைகுண்ட ஏகாதசி எப்படியோ அதுபோல தான் சைவர்களுக்கு ஆருத்ர தரிசனம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. அக்னி வடிவமான சிவபெருமான குளிர்விக்க குளிர்ச்சி மிகுந்த இந்த மார்கழி மாத திருவாதிரை நாளில் 6 வகை அபிஷேகங்களானது செய்யப்படுவாங்க. மேலுமே மகாவிஷ்ணுவின் பாற்கடல் பள்ளி கொள்ளும் போது சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை தன்னோட ஞான கண்ணால் கண்டு பரவசமடைந்தார். இதனை அறிந்த ஆதிசேஷன் தானும் அந்த தாண்டவத்தை காண விரும்பி மகாவிஷ்ணுவின் அறிவைப்படி பூலோகத்தில் பதஞ்சலி முனிவராக அவதரித்தார். அவரோட நீண்ட கால தவத்திற்கு பயனாக ஒரு திருவாதிரை நாளன்னைக்கு சிதம்பரம் திருத்தலத்தில் சிவபெருமான் தன்னோட ஆனந்த தாண்டவ காட்சியை அவருக்கு காட்டி அருளினாருங்க. இந்த நிகழ்வு தான் ஆண்டுதோறுமே ஆருத்ர தரிசனமாக சிறப்பாக நம்ம கொண்டாடப்படுகிறது. தேர் திருவிழா மற்றும் ஆருத்ர தரிசனத்தை முன்னிட்டு ஜனவரி 2/1/2026 மற்றும் ஜனவரி 3/1/2026 ஆகிய இந்த இரு தினங்களுக்கு சிதம்பரத்தில் போக்குவரத்து மாற்றங்களுமே செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்படுறாங்க. அதே மாதிரி இந்த ஆருத்ர தரிசனத்தன்னைக்கு அதிகாலையில் நீராடி திருநீறு அணிந்து சிவநாமத்தை உச்சரிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலுமே அன்று முழுவதுமே சிவபுராணம், தேவாரம், திருவாசகம் போன்றவை எல்லாமே நீங்கள் பாராயணம் செய்வது மிகுந்த ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்கும். ஒரு வருடம் முழுவதுமே திருவாதிரை நோன்பு இருப்பவங்களுக்கு இனிய வாழ்வும் கவிலாய பேருமே கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே மாதிரி இந்த மார்கழி மாதம் அப்படின்னாலே பெருமாள் வழிபாட்டிற்கு உரிய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது சிவ வழிபாட்டிற்குமே ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு மாதம். மார்கழி மாதத்தில் பெருமாளுக்கு வைகுண்ட ஏகாதசி விழா கொண்டாடப்படுவது போல் சிவபெருமானுக்கு ஆருத்ரா தரிசனம் நடத்தப்படும். மேலுமே சிவன் கோவில்களில் நடக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான உற்சவங்களில் இது ஒன்று. இந்த ஆருத்ரா தரிசனமானது எதற்காக கொண்டாடப்படுறாங்க, திருவாதிரை நட்சத்திரம் எப்படி சிவபெருமானுக்குரிய நட்சத்திரமாக ஆனது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஆதியும் அந்தமும் இல்லாத பரம்பொருளாக திகழக்கூடிய சிவபெருமானுக்கு உரிய நட்சத்திரம் திருவாதிரை. மற்ற தெய்வங்கள் அனைத்திற்குமே ஜெயந்தி விழாவாக கொண்டாடினா கூட சிவபெருமானுக்கு அப்படி கொண்டாடுவது கிடையாது. பிறப்பும் இறப்பும் இல்லை அப்படின்னு சொல்லப்படும் ஈசனுக்கும் திருவாதிரை நட்சத்திரக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பல பேருக்கு டவுட் இருக்கும். ஆருத்ரா தரிசனம் எதற்காக நடக்கப்படுறாங்க, மேலுமே இந்த சிவன் கோவில்களில் குறிப்பாக நடராஜருக்கு உரியதாக இது சொல்லப்படுவது ஏன், இது எல்லாமே குறித்து நம்ம பார்க்க போகிறோம். 27 நட்சத்திரங்களில் திரு என சிறப்பித்து சொல்லப்படுவது சிவபெருமானுக்குரிய திருவாதிரை, மற்றொன்று பெருமாளுக்குரிய திருவோணம் ஆகிய இரண்டு தாங்க. தமிழ் மொழியில திருவாதிரை என்று சொல்லப்படும் நட்சத்திரத்திற்கு வடமொழியில ஆருத்ரா என்று பெயர். மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திர நாளில் எல்லா சிவாலயங்களிலுமே ஆருத்ர தரிசனமானது சிறப்பாக நடைபெறும். மேலுமே பிறவா யாக்கை பெற்றோன் அப்படின்னு சொல்வாங்க. அந்த வகையில் சங்க இலக்கியமான சிலப்பதிகாரம் சிவபெருமான சொல்கிறது. சிவபெருமானின் நட்சத்திரம் திருவாதிரை ஆனது எப்படி அப்படிங்கிற புராண கதையுமே இருக்குங்க. சேந்தனார் வீட்டுக்கு களி உண்ண நடராஜர் பெருமான் வந்த அந்த தினம்தான் ஒரு மார்கழி மாத திருவாதிரை நாளாக மாறியது. இதை உணர்த்தும் வகையில் இன்றுமே ஆதிரை நாளில் தில்லை நடராஜர் பெருமானுக்கு களியானது படைக்கப்படுவாங்க. இதனால சிவபெருமானோட நட்சத்திரம் திருவாதிரை ஆனது. ஒரு காலத்துல திரியோதுக என்ற பெண் பார்வதி தேவியோட தீவிர பக்தியாக இருந்தாங்க. திரேதயுகாவுக்கு திருமணம் நடந்தது. அந்த காலத்துல திருமணமான 4வது நாள்ல தான் முகூர்த்தமானது நடக்கும். ஆனால் திருமணமான 3வது நாள்லேயே திரியாதுகாவின் கணவன் பார்த்தீங்களா இறந்து விடுகிறான். கலங்கி துடித்த திரேதயுகா பார்வதி தேவி, உன் பக்தையான என்னை இப்படி சோதிக்கலாமா? உன்னை இவ்வளவு காலம் நான் வணங்கி என்ன பலன் அப்படின்னு சொல்லி கூறி அழுந்தாங்க. அப்போது கவிலாயத்தில் சிவன் அருகில் அமர்ந்திருந்த பார்வதி திரேதயுகாவின் அலறலை கேட்டு அவள் கணவனுக்கு உயிரை பிச்சையளிக்க சபதம் செய்தாள். அவளோட சபதத்தை கேட்டு அதிர்ந்து போன சிவன் உடனே யமலோகத்தை ஒரு பார்வை பார்த்தாரு. இதை கண்டு பதறிப்போன யமன் திரேதயுகாவின் கணவனுக்கு மீண்டும் உயிர் கொடுத்தாரு. அதன் பின் பார்த்தீங்களா பார்வதியும் பரமசிவனும் திரேதயுகாவுக்கும் அவரோட கணவனுக்கும் தரிசன காட்சி கொடுத்தாங்க. மேலுமே கொடுத்து ஆசீர்வாதமும் செஞ்சாங்க. இந்த நிகழ்ச்சி ஒரு மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திர நாளில் தான் நடந்தது. இந்த தரிசனத்துக்கு ஆருத்ர தரிசனம் அப்படின்னு பெயருமே ஏற்பட்டது. மேலுமே சேந்தனாருக்கும் திரேத யுகாவுக்கும் நேரில் தோன்றி தரிசனம் தந்த அந்த திருவாதிரை நட்சத்திர நாளையே சிவபெருமானின் நட்சத்திர மாத, அதாவது ஆருத்ர தரிசனமாக நம்ம கொண்டாடப்படுறோம். இந்த நாளில் சிவனை மனமுருக வேண்டினாலே நமக்கும் சிவ தரிசனம் நிச்சயமாக கிடைக்கும், அருளுமே கிடைக்கும் அப்படிங்கிறது காலங்காலமாகவே இருந்துட்டு வர ஒரு நம்பிக்கை. சிவபெருமான் எத்தனையோ திருவிளையாடல்கள் நிகழ்த்தி இருந்தா கூட தன்னுடைய பக்தருக்காக தானே மனம் இறங்கி வந்து அருள் செய்ததுனால இந்த திருவாதிரை சிவபெருமானுக்கு தினம் உரிய ஒரு தினமாக கருதப்படுது. இந்த நாளில் நம்ம சிவபெருமானை வழிபட்டாலே நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் காண முடியும். என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்ம ஆருத்ரா தரிசனம் அப்படின்னா என்ன, இது எப்படி உருவானது, இந்த நாளில் நம்ம எந்த கடவுளை வணங்க வேணும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் பார்த்தோம். வீடியோ பார்த்தீங்களா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். மறக்காமல் உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி ஆருத்ர தரிசன விரதம் இருப்பீங்களா அப்படிங்கிறத எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.